தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர் சமுதாயம். நெருப்பில் வந்தவர்கள் நாம். எங்களுக்கு படிப்பு வேண்டும், எங்களுக்கு வேலை வேண்டும், எங்களுக்கு வாழ்வாதாரம் வேண்டும், நாங்கள் சுயமரியாதையோடு வாழ வேண்டும். எவ்வளோ பெரிய துரோகம் இது. அள்ளிக்கொடியை இழுத்தா பள்ளிக்கொடி வரும்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர் சமுதாயம். The single largest community in Tamil Nadu வன்னியர்கள். அப்படிப்பட்ட நம் சொந்தங்கள் இன்று மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலவு இங்கே அந்த நேரத்திலே இங்கே சந்திக்கின்றோம். இது ஏதோ ஒரு சமுதாய சந்திப்போ ஜாதி சந்திப்போ கிடையாது. இது நம்முடைய குடும்ப சந்திப்பு. வேற யாருக்கும் இப்படி அமையாது. இங்கே வந்திருப்பவர்கள் எல்லாம் என்னுடைய தொப்புள் குடி உறவுகள், என் சொந்தங்கள். இந்த சந்திப்பில் வரலாறு இருக்கிறது. இது சாதாரண சந்திப்பு கிடையாது. இதற்கு முன்பு இதே மண்ணிலே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சொந்தங்கள் இதே மண்ணிலே சித்திரை முழுநிலவு நேரத்திலே கடற்கரையிலே சோறு எடுத்துக்கொண்டு அங்கே சந்தித்தார்கள். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம்முடைய பாரம்பரியம் இது. அதை நினைவாக்குவது இங்கே வருகை தந்திருக்கின்ற லட்சக்கணக்கான என் தம்பிகளும் என் தங்கைகளுடைய கடமையாக நான் பார்க்கின்றேன். நெருப்பில் வந்தவர்கள் நாம். நமக்கு மட்டும்தான் ஒரு புராணம் இருக்கிறது இந்தியாவிலே. நம் சமுதாயத்துக்கு மட்டும்தான் ஒரு புராணம் இருக்கிறது, வேறு எந்த சமுதாயத்தும் கிடையாது. காரணம், நாம் வன்னியக்குல சத்திரியர்கள், சத்திரியர்கள் தான். இது எவ்வளோ பெருமை, இது எவ்வளோ பெரிய வரலாறு. இது யாருக்காவது தெரியுமா? இல்ல. ஏன் பின்னாடி படையாச்சின்னு பேர் வருது? வேற எந்த காரணம் இல்லை. அந்த ஐக்கிய முற்போக்கு அரசிலே அந்த கூட்டத்தில் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு சோனியா அம்மையாரை பார்த்து, நீங்கள் இடஒதுக்கீடு கொண்டு வருவீர்களா இல்லையா, இல்லை நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுகிறோம் என்று ஆவேசமாக பேசினார்கள். சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் ஐயாவை பார்த்து, டாக்டர் கூல் டவுன் பண்ணுங்க, அமைதியா இருந்தா பேசிக்கலாம் பேசிக்கலாம். பிறகு அன்று மாலை மீண்டும் சந்தித்து ஒரு முடிவெடுத்தார் சோனியா காந்தி அம்மையார். என்னன்னு, மருத்துவர் ஐயா அவர்கள் அழுத்தத்தால் இந்தியாவிலே அந்த ஆண்டு வருகின்ற ஆண்டில் ஓபிசிக்கு கல்வி நிலையத்திலே 27 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அறிவித்தார் சோனியா காந்தி அம்மையார் அவர்கள். இது எவ்வளவு பெரிய வரலாறு. எங்களுக்கு படிப்பு வேண்டும், எங்களுக்கு வேலை வேண்டும், எங்களுக்கு வாழ்வாதாரம் வேண்டும், நாங்கள் சுயமரியாதையோடு வாழ வேண்டும். அந்த நோக்கத்திற்காகத்தான் இங்கே லட்சக்கணக்கான என் சொந்தங்கள் இங்கே கூடியிருக்கு. உள் ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. அது நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள் என்று உச்சநீதிமன்றம் சொன்னார்கள். சொல்லி எவ்வளவு நாள் ஆகுது தெரியுமா? தீர்ப்பு வந்து எவ்வளவு நாள் ஆகுது தெரியுமா?
1136 நாட்கள், 1136 நாட்கள் தீர்ப்பு வந்து, ஆனால் தமிழக அரசு கொடுப்பதற்கு மனமில்லை. இப்படி இவ்வளோ காலமாக பார்த்தோம் பார்த்தோம் பார்த்தோம், ஒரு கடிதம் எழுதினார் ஐயா, எல்லாம் பண்ணோம். ஆனால் திடீரென்று முதலமைச்சர் அவர் மனசை மாத்திக்கிட்டார். எவ்வளோ பெரிய துரோகம் இது! இந்த சமுதாயத்திற்கு நிகழ்ந்த மிகப்பெரிய துரோகமாக நான் பார்க்கின்றேன். இதையெல்லாம் நீங்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டும். சும்மா ஏதோ வந்தோம் போனோம் பார்த்தோம் எல்லாம் கிடையாது. இந்த நேரம் முக்கியமான நேரம். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை நடக்குது, அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சீஸ்ஃபயர் இருக்கு. ஆனாலும் இந்த நேரத்தில் ஏதோ நம்ம வந்தோம் ஆட்டம் பாட்டம்லாம் போடல. இங்க நிகழ்ச்சி போட்டதெல்லாம் உங்களுக்காக, உங்களை தெரிஞ்சுக்கொள்ளணும், உங்க வரலாறை தெரிஞ்சுக்கணும்னு தான் போட்டிருக்கு. ஏன்னா நீங்க யார் யார் பின்னாடியே போயிட்டு இருக்கீங்க. அடுக்கு மொழியில வசனம் பேசினா அவன் முன்னாடி போயிட்டு இருக்கீங்க, சினிமாவில் நடிச்சா போயிட்டு இருக்கிறீங்க. ஆனா அதை விட முக்கியம், நாங்க நீங்க படிக்கணும், உங்க பிள்ளைகள் படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும்னு 45 ஆண்டு காலம் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆக இதையெல்லாம் மாற்றி அமைக்க நாம் எல்லோரும் இன்று இனி வரும் காலத்திலே ஒன்று கூடுவோம். மீண்டும் சொல்கின்றேன், என்னுடைய அன்பு அண்ணன் காடுவெட்டியாருடைய அன்பு கனவு அது, ஆசை கனவு அது. நாம் ஆள வேண்டும், நாம் ஆள வேண்டும். அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தோம், எப்படி வீழ்ந்தோம், இன்று எப்படி இருக்கின்றோம், இதை நீங்கள் ஒவ்வொருவரும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் மனது வைத்துக் கொண்டு அது வரும் காலத்திலே நாம் எல்லோரும் ஒன்றாக இணைவோம். இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் பார்க்காதீங்க, வாங்க இந்த அண்ணன் anbumani பின்னால் நீங்கள் எல்லோரும் பாருங்கள், உங்களுக்கு விடிவு நிச்சயமாக உங்களை முன்னேற்றுவது என் கடமை, என்னுடைய கடமையாக நான் பார்க்கின்றேன். இந்த மாநாட்டை சார்பில் தெரிவித்து உங்களை பத்திரமா போங்க, ஜாகிரதையாக போங்க. ஐயா இப்போ எழுச்சி உரையாற்றிருக்கிறார். ஐயா முடித்த உடனே நீங்கள் எல்லாமே அமைதியான முறையில் பத்திரமா போய், அப்போ தான் எனக்கு இந்த செய்தி எல்லாம் வீட்டுக்கு போனோன்னு செய்தி வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தூக்கம் வரும். அதனால் நீங்கள் எழுச்சியாக இருங்கள். நாம் வெற்றி பெறுவோம். இனமே எழு, உரிமை பெறு.